பூஜைக்கு நேராயிட்டு இருக்குது.
ஆஹா.
இந்த மாலை இறக்குங்களை எங்க அம்மாவுக்கு போட வேண்டாம்.
உங்க அம்மாவுக்கு மாலை வேணும்னா தோவாளையில போய் காசு கொடுத்து
ஆ பைசா பைசா.
கொடுத்து
மாலை வாங்குங்க.
ஆமாடா.
டேய்
அதை கொண்டு வந்து உங்க அம்மாவுக்கு போடுங்க.
எங்க அம்மாவுக்கு வேணும்னா நாங்க காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, தானாக வந்துகிட்டு இருக்கண்டா.
போட்டு அழகு பார்க்கடா. ஓஹோ, அது சரி.
அது எப்படியா தானாக மாலை வர மாத்தியா?
டேய் பாரு, இது எங்க அம்மாவுடைய கோட்டைக்கு வந்த மாலை, எங்க அம்மாவுக்கு தான்டா சொந்தம்.
வழி பறித்து வரும். ஆ
தரமாட்டோம்.
ஆ
தரமாட்டியா?
நாங்கள் இறந்து போனாலும் போவோமே தவிர இந்த மாலையை தரவே மாட்டோம்.
தவிர
அப்போ உயிர் என் கையால தான் போகும்.
ஆ பார்க்கடா,
பார்க்கலாம்டா.
தம்பி வண்டி மலையா வாடா.
அண்ணா சொல்லுங்க அண்ணா.
பாரு, மயிலை மயிலை இறகு ஓடுனா போடுமாடா?
மயில் இறகு போடாது, மயிலுக்கு தமிழ் தெரியாது.
அது எப்படி போடும்?
மயிலை பிடிச்சு காலுக்குள்ள சவட்டி வைத்து
ஆ
ஆமா ஆமா அண்ணா.
ஒண்ணு ஒன்னா எடுக்கலாம்.
அப்படியா?
இவன் கொண்டு வந்தது எத்தனை மாலை?
ஒரு மாலை.
போட்டு மூணு மாலைடா.
எப்படி மூணு மாலை?
அப்படி என்று கண்ணை காட்டுகின்றாள்.
கண்ணை காட்டியவுடன் என்ன செய்கிறான் பாருங்கள்.
ஆ
என்னமா
கண்ணை காட்டினால் வண்டி மலையனை
வண்டி மலையனை
தடி கொண்டு கன்னத்தில் குத்தினார்.
கண்ணை காட்டினால் வண்டி மலையனை கைதடி கொண்டு கண்ணத்தில் குத்தினான்.
ஒருவன் தோளிலே ஒருவனை ஏற்றி
ஒருவனை ஏற்றி
ஓட ஓட முதுகிலே போடுங்க.
போடு போடு தக்கிட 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 தக்க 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 தக்கிட தக்கிட
ஈசனுக்கு தலைவலி கொள்ளவே
தலைவலி கொள்ளவே
என்ன சென்னையில் போடு போடுங்க.
ஈசனுக்கு தலைவலி கொள்ளவே கொள்ளவே சென்னியில் போடு போடுங்க
தலை மீதியோ சமட்டும் கொடுத்தல்லோ
சட்டம் கொடுத்தல்லோ.
கன்னி மாலையை கொள்ளையிட்டாரோ. சுவை சுவை பப பப.
ஆஹா
கண்ணை காட்டிய உடனே கன்னிமலையன் ஆனவன் அப்படியே கைத்தறியை கொண்டு வந்து ஓங்கி அடிக்கின்றார்.
சரி, மாலையை பறிச்சு நேர கொண்டு முத்தாரம்மனுடைய வாசல் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
ஆமா,
அப்படி மாலை அப்படி பூவெல்லாம் உதுக்கிறான்.
ஆ
அப்படியே நாரை கொண்டு வந்தா ஒருவன் கழுத்திலே போட்டார்.
அந்த கோடையை கிழித்து இவன் தலையில காலத்துல போட்டு விடுறான்.
ஆ
கருவாட்டு தலையெல்லாம் ஒருத்து ஒருவன் கழுத்திலே மாலையாக போட்டார்.
ஒருவன் தோளிலே ஒருவனை ஏற்றி ஓட ஓட அடித்து விட்டுகின்றார்கள்.
அடுத்து அடிபிறக்க முடியாமல் தேவாதி தேவர்கள் சிவனிடத்திலே வந்தார்கள்.
ஆ
அது சொல்லுகின்றார்கள்,
வந்தார்கள்.
ஆ
மாலையும் போச்சே சீலையும் போச்சதே,
சீலையும் போச்சதை
ஆயு பல்லைக்கு தீவினை ஆச்சதே,
மாலையும் போச்சை சீலையும் போச்சதை வாயில் பல்லுக்கு தீவினை அச்சுதை
மூளைக்குள்ளே இருக்க விடாமலே
இருக்கிறாமலே
ஆமா.
முதுகு நாங்க தட்டினாய் தெய்வமே. போடு போடி.
ஆஹா,
அசத்து அசத்து. மாலை பறிகொடுத்த தேவாதி தேவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானே, எங்களுடைய நிலைமை பார்த்தீர்களா?
ஆ, என்னப்பா பார்த்துக்கிட்டே இல்லை.
தாங்களுக்கு என்று மாலை வெட்டி வந்த எங்கள்.